தர்மபுரியில் உள்ள துணிக்கடையில் ரூபாய் இருபத்தி மூன்றாயிரம் மதிப்பிலான துணி வகைகளை நூதன முறையில் திருடிய பெங்களூருவை சார்ந்த இரண்டு பெண்களை சிசிடிவி கேமரா மூலம் கண்டுபிடிக்கப்பட்டு காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். தருமபுரி பேருந்து நிலையம், அதை சுற்றியுள்ள வணிக நிறுவனங்கள் மற்றும் ஜவுளி ரெடிமேட் கடைகளில் தொடர்ந்து செல்போன்கள் மற்றும் பொருட்கள் களவு போவதாக தருமபுரி மாவட்ட காவல்துறையினருக்கு தொடர்ந்து தகவல் வந்துள்ளது. இதனைத் தொடர்ந்து தருமபுரி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் என் ஸ்டீபன் ஜேசுபாதம் உத்தரவின் பேரில் தருமபுரி நகர காவல்துறையினர் வணிக வளாகங்கள் மற்றும் ஜவுளி நிறுவனங்களில் தொடர்ந்து கண்காணிக்கும் பணியில் ஈடுபட்டு வந்தனர். இந்நிலையில் தருமபுரியில் உள்ள ஆண்கள் ரெடிமேட் கடையில் கடந்த பதினாறாம் தேதி கடைக்கு வந்த இரண்டு பெண்கள் ரூபாய் இருபத்தி மூன்றாயிரம் மதிப்புள்ள ரெடிமேட் துணி வகைகளை நூதனமான முறையில் திருடி சென்று தப்பி ஓடிவிட்டனர். இதுகுறித்து கடையின் உரிமையாளர் தருமபுரி நகர காவல் நிலையத்தில் புகார் செய்துள்ளார். தொடர்ந்து தருமபுரி நகர காவல்துறையினர் அந்த கடையில் உள்ள கண்காணிப்பு காட்சிகளை ஆய்வு செய்தனர். அந்த கேமராவில் பதிவாகி இருந்த பல்வேறு காட்சிகளை வைத்து திருடி சென்ற பெண்கள் யார் என்பதை குறித்து விசாரணை நடத்தப்பட்டது. இந்நிலையில் நேற்று தருமபுரி நகரில் சுற்றித் திரிந்த இரண்டு பெண்களை பிடித்து விசாரணை செய்தனர். அப்போது அவர்கள் இருவரும் சுமதி, சுஜாதா என்பதும் அவர்கள் இருவரும் பெங்களூருவை சார்ந்தவர்கள் என்பதும் காவல்துறையினர் நடத்திய விசாரணையில் தெரிய வந்தது. மேலும் ரெடிமேட் கடைகளில் நூதனமான முறையில் திருடியவர்கள் என்பதும் கண்காணிப்பு காட்சிகளை வைத்து தெரிய வந்தது. மேலும் காவல்துறையினர் நடத்திய விசாரணையில் தீபாவளி, பொங்கல், புத்தாண்டு உள்ளிட்ட விழா காலங்களில் பொதுமக்கள், வாடிக்கையாளர்கள் கூட்டம் நிறைந்துள்ள வணிக நிறுவனங்களில் இதுபோன்ற நூதன முறையில் திருட்டு சம்பவங்களில் ஈடுபட்டு வந்தவர்கள் என தெரிய வந்தது. தற்போது சாதாரண நாட்களிலும் தருமபுரி நகரில் நூதன வகையில் திருட்டு சம்பவங்களில் ஈடுபட்டு வந்துள்ளதாகவும் இந்த இரண்டு பெண்களையும் கண்காணிப்பு கேமரா உதவியுடன் காவல்துறையினர் கைது செய்தனர்.